Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் முதலாம் வசனம். Psalms 27:1. கர்த்தர் என் வெளிச்சமும் என் இரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, கர்த்தரே பெலனாய் இருப்பார். கர்த்தரே உங்களுக்கு பெலனாய் இருப்பார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலக வாழ்க்கையில் நாம் அனுதினமும் பிரயாசப்பட்டு ஓடும்போது நமக்கு தேவை பலன். ஆனால் கர்த்தர் இந்த பலத்தை இரண்டு வகையிலே நமக்கு கொடுக்கிறார். ஒன்று, தேவைப்பட்ட இடங்களில் நம்மை பலப்படுத்துவார். இன்னொன்று, அவரே நமக்கு பலனாய் இருப்பார். பாருங்கள், கிதியோனை வேதத்திலே நாம் பார்க்கிறோம். கிதியோன் ஒரு சூழ்நிலையில் தன்னிடத்தில் இருக்கிற பொருட்களை எல்லாம் இழந்து அந்த மீதியானிய வல்லமை கிதியோனை மேற்கொண்டு அது இருக்கிறது எல்லாவற்றையும் அது எடுத்துக்கொண்டு ஓடுகிறது. கிதியோன் இப்பொழுது போரடிக்கிறதே ஒரு பயந்த சூழ்நிலையில, சுற்றிலும் யாரும் தனக்கு உதவி செய்யாத நிலையில ஒரு திராட்சை ஆலையில போரடித்து கொண்டிருக்கிறார். அவ்வளவு பயம். ஆனாலும் உள்ள கொஞ்சம் பலன் இருக்கு, ஆண்டவர் ஏதாகிலும் ஒன்று செய்வார் அப்படின்னு. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் எனக்காகிலும் ஏதாகிலும் செய்வார் அப்படின்னு ஒரு மிகுந்த ஒரு அபாயகரமான பிரதிகூலமான சூழ்நிலையில நீங்க இருப்பீங்கன்னா உங்களுக்கு தான் கர்த்தர் இந்த வார்த்தையை தர்றார். அப்ப கிதியோன் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா பலப்படுத்துகிறார். கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கும் இந்த பலத்தோட போ. அவன் என்ன சொல்றான்னா, இந்த பலத்தினால ஒன்றும் முடியாது ஆண்டவரே, இது கொஞ்சம் பலன் ஆண்டவரே, இதுல நான் என்ன செய்வேன்? ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த பலத்தோட போ, உனக்கு அடிஷ்னல் ஸ்ட்ரென்த், தேவையான பலனை நீ போக போக நான் தர்றதை நீ பார்ப்ப. ஏனென்றால் உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அதை தான் சங்கீதக்காரனும் சொல்லுகிறான், அவர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே.
தீர்க்கதரிசி மூலமா கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் செய்வேன். அப்ப சில இடங்கள்ல கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். God will strengthen you. உங்களுக்கு இருக்கிற பலத்துல இன்னும் எவ்வளவு வேணுமோ அதை கூட கூட கொடுத்து கொடுத்து உங்களை நடத்திட்டே இருப்பார். அதுல நீங்க கர்த்தருடைய கரத்தை பிடிச்சிட்டு நீங்க நடக்கணும், நீங்க பலப்படணும். ஆனா சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா, சில சூழ்நிலைகள்ல நம்மளை பலப்படுத்தி பிரயோஜனமே இல்லை. ஏன்னா அந்த இடத்துல நம்ம ஜீரோ ஆயிடுவோம். பலப்படுத்தினாலும் நம்மளால அதை தாண்ட முடியாது. சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா கர்த்தர் பலப்படுத்தி அனுப்புனாலும் அந்த இடத்துல நம்மளால முடியாது. ஏன்னா அந்த சூழ்நிலை அவ்வளோ மோசமா இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் என்ன செய்வார்னா, அவரே நம்முடைய பலனாயிருப்பார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் சிவந்த சமுத்திரத்துக்கு முன்னால நிக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல இவங்களை கர்த்தர் பலப்படுத்த முடியாது. ஏன்னா அவங்களே ரொம்ப பலவீனமா இருக்கிறாங்க. பின்பக்கம் பார்வோன் வர்றான், முன்னால செங்கடல், ரெண்டு பக்கமும் மலை. எங்க போறதுன்னு திகைச்சு போய் புலம்பலும் அழுகையும் அங்க நடந்துட்டு இருக்கு. இப்ப இவங்களை பலப்படுத்தி இவங்களை கொண்டு போறது அங்க சரியா இருக்காதுன்னு கர்த்தருக்கே தெரியுது. அதனாலதான் ஆண்டவர் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, மோசேயை பார்த்து இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட சொல்லு, நீங்கள் நின்று கர்த்தர் செய்யும் ரட்சிப்பை நீங்கள் பாருங்கள். யுத்தம் கர்த்தருடையது, நீங்கள் சும்மா இருப்பீங்க. அப்ப நீங்க நில்லுங்கன்றாரு. நான் உன்னை பலப்படுத்தலை, நீ நில்லு. இப்ப மோசேயின் கையில் இருக்கிற அந்த கோல் செய்யற மகத்துவத்தை நீ பார். வார்த்தையே பலனாயிடும். நான் பலனானவர், கர்த்தர் என் ஜீவனின் பலனானவர். அவர் செய்கிறத நீ நின்னு பார், நின்னு பார். எவ்வளவு அற்புதமான ஆண்டவர் நம்முடைய தேவன், எவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். ஒரு இடத்துல உங்களை பலப்படுத்துறார், ஒரு இடத்துல அவரே பலனா இருக்கிறார். இந்த காலை வேளையில இந்த ரெண்டு அனுபவங்கள்ல கர்த்தர் உங்களை நடத்துவார் சிஸ்டர், உங்களை நடத்துவார் பிரதர். நீங்க எந்த சூழ்நிலை இருந்தாலும் கர்த்தர் உங்களை பலப்படுத்துறாருன்னா அந்த பலத்தை நல்லா வாங்குங்க. ஏன்னா உங்களை கொண்டு செய்ய போறார், அதை அறிந்து கொள்ளுங்கள். சில இடங்கள் அப்பா நான் மொத்தமாக முடியல, என்னால் முடியாது, அது நீங்கள் சொல்ல வேணாம், அவருக்கே தெரியும். அந்த இடத்துல சொல்லுவார், நீ வெயிட் பண்ணு, நீ நில்லு, நான் செய்கிறேன், நான் செய்கிறத நீ பார்த்து என்னை மகிமைப்படுத்து. அப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் பலன், என் ஜீவனின் பலன், நீர் எனக்கு பலனானவர், நீர் எனக்கு செய்வீர். இது அந்த காலை வேளையில அறிக்கை எடுங்க. கர்த்தர் உங்களுக்கு பலனாயும் இருப்பார், பலப்படுத்தியும் உங்களை நடத்துவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த அந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம்.
நீர் யாருக்கெல்லாம் பலன் தேவையோ சத்துவமற்றவனுக்கு சத்துவத்தை அளிக்கிற தேவன். அவங்க கொஞ்சம் பலத்தில் நின்றுட்டு இருக்காங்கப்பா, நீங்க அவங்கள பலப்படுத்தி அனுப்புறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்னும் பல சூழ்நிலைகளில் அவங்களால இயங்கவே முடியல, எல்லாம் முற்று பெற்று விட்டது, எல்லா முயற்சியும் முடிவடைந்து விட்டது. பேதுருவை போல ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் இல்லைப்பா, இனி என்னிடத்துல ஒன்றும் இல்லை என்று சொல்லி யாரெல்லாம் கவலையோடு கஷ்டத்தோடு இந்த காலை வேளையில உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு நீர் ஜீவனின் பலனாயிருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தர் அதை செய்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்துகிறபடியால் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த ரேமாவை பெற்றுக்கொண்டவர்கள் உம்மையே பலனாக பார்க்க ஆண்டவரே, உம்முடைய பலனை அவர்கள் ஒரு பக்கம் பெற்றுக்கொண்டு உம்மையே பலனாக வைத்து ஓட எங்கள் தேவன் உதவி செய்யும். கர்த்தர் அப்படி செய்கிறபடியால் உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களுக்கு பலனாய் இருப்பார். ஆமென்.